Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து ஒரு சர்ப்ரைஸ், எனக்கு சர்ப்ரைஸான வீடியோ. இன்றைக்கி வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் சொல்லாமல் திடீர்னு வந்தாங்க. வந்துட்டு கால் பண்ணுறாங்க, நாங்கள் இது மாதிரி வந்து வந்திருக்கோம் வந்துட்டுருக்கோம்னு சொல்லிட்டு. சரி, ப தீபாவளி பலகாரம் தான் கொண்டு வந்திருந்தாங்க. என்ன எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்தோடனே பூ தான். ஏன்னா ஒரு நாலஞ்சு மணி நேரம் ட்ராவலில் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, பூவெல்லாம் வாடிடும்னு நினச்சா வாடலை. ஏன்னா அந்த மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருந்ததுனால பூ எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஏன்னா அப்போ தான் வந்து செடியிலேருந்து பறித்து அப்படியே எடுத்துகிட்டு வந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. காக்கட்டை, நாட்டு காக்கட்டை தான் இது. நல்லா வாசனையாக நல்லா மலர்ந்து இருந்தது. வாடவே இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது சூப்பராக. அதெல்லாம் உட்காந்து ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து கீழே எடுத்து போட்டுட்டு கட்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குலோப் ஜாமுன் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க வீட்டில் அம்மா. சரி, ஊருக்கு வரணும்னு சொல்லவே அது ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, அதையுமே எடுத்து ஒன்று வாய்க்குள்ளே போட்டாச்சு. போட்டுட்டு அப்புறம் சரி பூ எல்லாமே கட்டி முச்சியாச்சு. அந்த அரும்பு மட்டும் இருந்துச்சு பேலன்ஸு, அது அம்மா நானே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே சொல்லிட்டு சரின்னா நான் எடுத்துகிட்டு வந்தேன் சொல்லிட்டு பேகு நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா வந்து டபரா, அந்த பிரியாணி டபரா வந்து நான் கேட்டிருந்தேன் அம்மாட்ட போன டைமே. அப்போ அங்கே போய் இருந்தது, நான் எடுத்துகிட்டு வர முடியாது என்னால். அதனால் வந்து அம்மா வரும்போது கொண்டு வந்தாங்க. அதுலேயே பலகாரம்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா சோமாஸ் கொஞ்சம் செஞ்சுருந்தாங்க. இந்த ரவையும் தேங்காய்லாம் வறுத்து அதில் உள்ள ஸ்டஃபிங் வச்சு செஞ்சுருப்பாங்க, அது சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் மிக்சர் எல்லாமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து அதிரசம், வெள்ளை அதிரசம் தான் வந்து செஞ்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த அதிரசம்லாம் வந்து செமையா, அதிரசம் இல்லை எல்லா பலகாரமே வந்து சூப்பராக செய்வாங்க எங்கள் அம்மா. அதிரசம்லாம் வந்து நல்லா சாஃப்டாக வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த பாகு எடுக்கிறதுலாம் வந்து செம்மையாக எடுப்பாங்க. பாகு எடுக்கிறதுக்கெலாம் எங்கள் அம்மாவை தான் வந்து கூப்பிட்டுட்டு போவாங்க. ஏன்னா சூப்பராக இருக்கும். அந்த பலகாரம் எல்லாமே நல்லா செய்வாங்க. முறுக்கு கூடமே வந்து நல்லாவே வந்து கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக நல்லாயிருக்கும் எல்லாமே. சரி, எல்லாமே எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போதே ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு சரி அப்புறம் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் எல்லார் வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் பேக் பண்ணியுமே கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டேன். எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி வந்து தீபாவளி முடிஞ்சோடனே தீபாவளி பலகாரம் வந்து கொண்டு வருவாங்க. எனக்கும் என் தங்கச்சிக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இவ்வளோ இதை இதெல்லாம் தான் எனக்கு வந்து தீ பலகாரம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.